ஒரு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் பக்கங்களை உடைய மூன்று கனசதுரங்களை, எல்லா மூன்று கனசதுரம் இருக்கும். ஒரு சென்டிமீட்டர் பக்கம் உடைய ஒரு கனசதுரம், ஆறு சென்டிமீட்டர் பக்கம் ஒரு கனசதுரம், எட்டு சென்டிமீட்டர் பக்கம் கொண்ட ஒரு கனசதுரம்னு மூணு இருக்கான். மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து புதிய கனசதுரம் செய்தால் அதன் மொத்த பரப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இது மூணுத்தையும் சேர்த்தப்பா நமக்கு என்ன கனசதுரம் கிடைக்கும்? அப்போ ஒரு பக்கம்னா அப்போ கனசதுரத்துக்கான ஃபார்முலா கன அளவுக்கான ஏ கியூபு. அப்போ ஏ கியூபு ஒன்று, ஏ ஏ கியூப் ரெண்டு, ஏ கியூப் த்ரீ, இதெல்லாம் பார்த்தா மொத்தமாக சேர்த்தா புதிய கன அளவு கிடச்சிரும் கூட்டினோம்னா. அப்போ எழுநூற்றி இருபத்தொம்போதுன்னு கிடைக்கும். அப்போ மூணோட கன அளவையும் கூட்டினா நமக்கு எவ்வளோ கிடைக்கிது? எழுநூற்றி இருபத்தொம்போது. அப்போ மொத்த ஏ கியூப் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு ஏ கண்டுபிடிச்சோம்னா புதிய கன அளவு எவ்வளோன்னு கேட்டால் எழுநூற்றி இருபத்தொம்போது. அப்போ இதுலேருந்து நம்ம எதுக்கு போகணும்? மொத்த புறப்பரப்புக்கு போகணும். அப்போ ஏ கியூப் ஈக்குவல் டு எழுநூற்றி இருபத்தொம்போதுனா அப்போ ஏ ஈக்குவல் டு ஒம்பது. அப்போ ஒம்பது நம்ம என்ன பண்ணணும்? ஒம்பது நம்ம கொண்டு வந்து சிக்ஸ் ஏ ஸ்கொயரில் பண்ணணும். அப்போ சிக்ஸ் ஏ ஸ்கொயரில் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தாறு கிடைக்கும்.